ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel.
Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வந்து Stop stop. இன்னைக்கு நம்ம வந்து நல்லிக்கு இது பொங்கல் வருஷம் வச்சு கொடுக்க போறோம்.
Happy Diwali இல்ல.
அப்படி பொங்கல் டி
சோ இன்னைக்கு நம்ம வந்து
அங்க இருக்கலா அம்மா, அம்மா அங்க இருக்காளா?
அங்க இருக்காளடி.
ஆமா, சோ இன்னைக்கு நம்ம வந்து பொங்கல் வரிசை வச்சு கொடுக்கறதுக்காக நந்தினி வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அம்மாடா அங்க இருக்காளா அம்மா?
நந்தினி ஹாய்.
கொசு கடிக்குதா? ஐடியா, கொசு கடிக்குதா?
சோ நந்தினிக்கு நம்ம வரிசையெல்லாம் வச்சு
எங்க?
இத பாருங்க, இதான் எங்க அம்மா.
கொடுத்துட்டு அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரும் வந்து நளினி வீட்டுக்கு போறோம். ஆமா, யாருக்குமே தெரியாதுல்ல.
ஆ.
சோ வாங்க வீடியோக்குள்ள.
போலாம். இருங்கடி இருங்கடி, போலாம்.
ம்.
இந்த தடவை பிரம்மாண்டமா இருக்கு.
ஏம்மா, கீழே விழுந்துடா. இங்க செல்ல விட பாப்பா. ஏ தலையை ஓடியா, இது வாங்கிட்டு வா.
வேணாம் வேணாம், இரு. இங்க பாரு, பாரு, அங்க பாரு, அதை பாரு.
எப்படி நிக்குது? இங்க எப்படி நிக்குது? இங்க வா, இங்க வா.
நீ போய் கேட்காத. எங்க இருந்து வாங்கணும்ண்ணா?
ம், அப்படி நின்னு.
கரெக்டு தானே?
ம். ஆ, வர வாங்க.
ஆ ஓகே ஓகேம்மா, பரவாயில்ல விட்டுருமா.
ஏ, இங்க பாரு.
இப்போ அவளுக்கு போய் தேங்காயில் மஞ்சள் தர.
உழுவுற நீ உழுவுல? ம்.
குங்குமம் எங்க? அந்த குங்குமத்தை எடுத்து இந்தா.
யாருக்கு பூஜை போற நீ? எனக்கா? ஆமா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அசிங்கமாயிடும், அதை கொடுக்காதீங்க.
ஏ, ஏ, அவன் போதும். ஓகே, இந்த போதும் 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 போதும்.
சும்மா
நல்லா பூச்சிங்களா? சரி, ஓகே. ஆ. ஓ, நான் வரேன் வரேன்.
இரு இரு இரு, தாத்தா கட்டிட்டே உட்கார வைப்பாங்க. கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ ஓ.
இருக்காளா கையில?
ம்.
ஏறுமணியும் அந்த சைடா வந்து ஏறிக்க.
எங்க?
டாடி
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய். ஹலோ மக்களே.
ஹலோ மக்களே, how are you?
இரு, அம்மா வரட்டும், அக்கா வரட்டும்.
அம்மா வரணுமா? அம்மா வரணும், அக்கா வரணும்.
அம்மா விட்டு போயிருமா?
அவன் நான் இருக்கேன்ல, யாரும் தேவை. ஏ, கதை கதை போட்டுப்பா.
உடியா உடியா ஜானு உடியா. கிளம்பிட்டீங்களா மேடம்?
எடுத்து விடவா?
கேட்டை க்ளோஸ் பண்ணு.
இந்த
நல்லி நல்லி
ஹாய் அள்ளி ஓடுறா. ஹாய்
இல்ல இல்ல.
ஹாய்.
ஹாய் இத்து பாப்பா.
செல்லுக்குடியே
நின்றுட்டே வருதேன்னு பாக்கு.
பட்டம்மா, தங்க பட்டம்மா,
கார்ல இருக்குது,
அது ஓவர் பண்ணதுமா, இது ஓவரா பண்ணுதுமா, வரமா.
கார்ல இருக்குது.
அம்மாட்ட போகணுமா?
உள்ளதானே இருக்கா, ஓங்கி இழுத்து விடுவா.
அம்மாட்ட போகணுமா?
அம்மா.
அம்மா அம்மா உள்ள போயிட்டியா?
அம்மா
அம்மா
பேக் எடுத்து வரோம்.
தூக்கம் வந்துட்டா?
உட்காந்து
இத்து பாப்பா
இது பாப்பா அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அப்பதான் தருவாங்க.
என்ன சாப்பிடுறீங்க?
அது இந்த பக்கம் திரும்பி
அக்கா சொல்லு, அக்கா
ஏய், என்ன சாப்பிடுறீங்க?
பன்னெண்டு ரூபா.
அக்கா சொல்லு, அப்பதான் தருவேன். அக்கா சொல்லி, ஏய் அக்கா சொல்லு,
அக்கா சொல்லு, அப்பதான் கொடுப்பாளாம்.
அக்கா சொல்லு, அப்பதான் தருவேன்.
அதான் ஃபுல்லாக
அக்கா சொல்லு, அப்பதான் தருவேன்.
இந்த இது எங்க போட்டது கீச்சைன்னு?
இந்த வச்சிடறா, வை, எடுத்தா வை, எடுத்து எடுத்து போ, எடுத்து வைடா. இரு இரு. ஏ, ஆ- ஆசா இருக்குது. இந்த இந்த வா, எடுத்து வா. இந்த வை. ஸ்வீட் வை.
படிக்கலையா?
இங்க வெளியில கொண்டு வரியா?
ஆ,
திம்பியா நீ?
நல்லா பார்ப்பாங்க. ஆ, அது என்ன கொடுப்பாங்க? அது நல்லா இருக்கும்.
தொண்ணூறு. ஏய், நீட்டாக இருக்கு.
என்ன நளினி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
வடை பாயசம்.
ஸோ இன்னைக்கு நம்மளோட லஞ்ச் மெனு வந்து வடை பாயசம். நந்தினி சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்குள்ள மூணு வடை தின்னுட்டா.
இந்த இங்க பாரு, சிம்மமா தின்னுது, இப்ப இப்ப ஸ்டைல சாப்பிட்றா.
இதெல்லாம் நீங்க அது நான் சொன்னாதான்ப்பா கேட்கும். சொல்ற விதத்துல சொல்லணும். அம்மா
ம்.
சொல்ற விதத்துல சொன்னாதான் கேட்பா. வச்சு குத்தணும் தான். சொல்ற விதத்துல சொல்லணும்.
வேணுமா? முடியும் வச்சுடுமா? அது வேணுமா?
அப்படி சொன்னா கேட்காது.
ம்.
என்னையே எங்களை எடுக்கிற நீ கொன்னுன்னு சொல்லு பாப்பா.
ம்.
நம்மள வீடியோ எடுக்கிறா. கொன்னு சொல்லவல போடி, நீ போடி சொல்லு.
பொடி பொடி.
வீடியோ நேரம் அதுல அசிங்கப்படுத்துறீங்க, உங்களுக்கே அசிங்கமா இல்ல?
நீ குளிக்கலையா?
எதுக்குயா?
நந்தினி, ஏ செப்பல் போடாம வராதீங்க, கீழே ஈரமா இருக்கு.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும்
மம்மி லெமன் எடுத்துக்கிட்டியா வீட்டுக்கு? ஆ.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் ஹாய் சொல்றேன்.
ஹாய். அது சொல்லாதடி, ஓடிட்டுறது.
ஆட்டுக்குட்டி அதுக்கு எங்க எந்த சொல்ற பாதா?
ஆமா சொல்லிட்டு.
ஹாய், இந்த பாருங்க.
ஏ கீரை போட்டு கீரை கீரை போய் நிக்காங்க.
என்னப்பா?
ஹாய்.
ஆ
ஹாய் வியூவர்ஸ்.
யுகாண்டி எங்க வந்திருக்கீங்க?
அது ஆத்தா விடு.
எங்க வந்திருக்கீங்க?
அண்ணன் வீட்டுக்கு வரியா ரிட்டா? வரியா?
கீழே பாத்தீங்கன்னா கீரை தெளிச்சிருக்காங்க.
வா வா, இது கூட்டு வா.
ஏ இந்த
ஆஹா வேணாம் வேணாம், அதை மிதிக்காம போ, மிதிக்காம போ.
பாப்பா அதான் ஒண்ணு சேத்துல போட்டுறப்ப பண்ணி தேவையில்ல போடாத.
பாய்
பாய்
ஏய் இந்த இந்த வா.
தக்காளி பாய்.
எங்க
ரிட்டு, பாய்
வர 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 இந்த
உள்ள உட்காந்துருக்காது. சொல்லுங்க கொஞ்சம் முன்னாடி தனியா இருக்கு.
உழுவ மாட்டேன்.
பாய்.
ஆய் அழுவுது போயிரு, அப்படியே கண் கலங்குது பாரு.
ஒரு மாதிரி சோகமா இருக்கு.
அது அவங்க அம்மாட்ட போகணும் இப்ப. பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்
நீ இப்போ இங்கே இருக்கியா?
அப்படியே விட்டா வரும்.
நாளைக்கு திரும்புற நீ இங்க இருக்கியா?
பாய் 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 பாய்
ஐயா
பாய்
பாய்
சரி போயிடுவா.
வரா இல்லையா? வரா.
பாய் ரித்து, பாய்.
பாய்.